கம்மிங் எபிசோடுக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சீனில் ஸ்வேதா வந்துட்டு தீபா கண்ணை மூடி இருக்கிறத பார்த்துட்டு, ஸ்வேதா எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சு ஓடிடுடி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு வாசலுக்கு வர்றாங்க. பார்த்தா அப்போ தான் கார்த்திக் காரை கொண்டு வந்து நிறுத்தி ஷூவெல்லாம் கழட்டிட்டு இருக்காங்க. அதை பார்த்தது அப்படியே ஷாக் ஆகி போய் நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ, இதுங்க கண்ணில் எப்படியாவது மண்ணை தூவிட்டு இங்கேருந்து எப்படியாவது எஸ்கேப் ஆகிடலான்னு பார்த்தா இவ நம்ம பிக்கப் பண்ணுற அளவுக்கு வந்துட்டா, ஒரு நிமிஷம் கூட விடமாட்டான் போலையே அப்படின்ற மாதிரி நினச்சி யோசித்து பயந்துக்கிட்டே தீபா அந்த சைடு பார்க்குறாங்க, கார்த்தி அந்த சைடு பார்க்குறாங்க. அப்படியே திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருக்காங்க. அப்புறம் வந்துட்டு என்னங்க சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு அப்படின்னு கேட்க, ஆ அதெல்லாம் கும்பிட்டாச்சு சார் அப்படின்றாங்க. சரிங்க வாங்க வந்துட்டு ரெக்கார்டிங் தேட்டருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட சரின்னு சொல்லிட்டு கிளம்ப போகிறாங்க. அப்போ கார்த்தி வந்துட்டு ஒரு அமௌண்ட் மாதிரி எடுத்து பல்லவி கிட்ட கொடுக்குறாங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்ல பல்லவி இது எதுக்கு சார் அப்படின்னு கேட்குறாங்க. அமௌண்ட்டு தாங்க பிடிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சார் எனக்கு எதுக்கு சார் இந்த அமௌண்ட்டெல்லாம், வேணாம் சார் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு வந்துட்டு அங்கீகாரம் வாங்கி கொடுக்கன்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்களே சார், அதுவே எனக்கு போதும். நீங்கள் என்னை வெளிப்படுத்தணும்னு நினச்ச அந்த ஒரு எஃபெக்ட்டுக்காகத்தான் சார் நான் வந்தேன், இந்த பணம்லாம் எனக்கு முக்கியம் இல்லை சார் அப்படின்னு சொல்ல, பரவாயில்லைங்க நான் மற்றவங்கள வந்துட்டு பாட வச்சுருந்தேன்னா என்ன அமௌண்ட்டு கொடுப்பேனோ அதே தாங்க உங்களுக்கு கொடுக்குறேன், இது உங்களோட திறமை கிடைத்த பரிசு தாங்க, பிடிங்க, இது நியாயமாக உங்களுக்கு சேர வேண்டியதான், அதை உங்களுக்கே கொடுத்துக்கிட்டேன் அப்படின்னு சொல்ல அதை வந்துட்டு அப்படியே சிரிச்ச மாணிக்கு வாங்கிட்டு ஐஸ்வர்யா அக்கா கிட்ட இருந்து வேலையை பண்ணி முடிச்சாதான் பணம் வரும், இவர் இப்பயே நமக்கு பணம் கொடுத்துட்டாரு, பேசாமல் நம்ம ஏன் பாடிடக்கூடாது, இவருக்கு பாடி கொடுத்துட்டு சந்தேகம் வராமல் இங்கேருந்து இடத்த காலி பண்ணிட வேண்டியதுதான் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்க தீபா வந்து இதெல்லாம் பார்த்துட்டு முறைச்சிட்டே நின்றுட்டு இருக்காங்க. என்ன இது, இவ ரொம்ப ஓவராக தான் போகிறா அப்படின்ற மாதிரி. அப்போ வந்துட்டு அந்த டூப்ளிகேட் பல்லவி இருக்காங்கல்ல ஸ்வேதா, மனசில் நினச்சிக்கிறா, நான் பாடி கொடுத்தா நீ தான் இந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்துடுவ, என்னமோ நான் ஓசியில் பணம் வாங்குற மாதிரி இப்படி முறைக்கிற அப்படின்ற மாதிரி தீபாவை பார்த்து ஸ்வேதா மனசில் நினச்சிக்கிறாங்க. இந்த அமௌண்ட்டுக்காகலாம் நான் சரின்னு சொல்லலை சார், இருந்தாலும் உங்களோட நல்ல மனசுக்காண்டி தான் இந்த பணத்தை வாங்கிக்கிறேன், ரொம்ப thanks sir, நீங்கள் வந்துட்டு என்னோட திறமையை கண்டுபிடிச்சி எனக்கு இப்படி ஒரு உதவி செய்வீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கவே இல்லை அப்படின்றாங்க. பரவாயில்லங்க வாங்க, அங்கே லேட் ஆகிடுச்சு, முதல்ல போய் ரெக்கார்டிங் வந்துட்டு பண்ணி முடிச்சிருவோம் அப்படின்றாங்க. சரி இப்போ செம்ம நம்ம பாடி கொடுத்துட்டு கிளம்பிடுவோம், எப்படி நீ எஸ்கேப் ஆகிறது முடியாத ஒன்றாயிடுச்சு, இவங்ககிட்டேருந்து தப்பிக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், அதுக்கு ஏன் பேசாமல் நம்ம பாடி கொடுத்துடக்கூடாது, அப்புறம் ஐஸ்வர்யா அக்கா சிதம்பரம் அவங்கக்கிட்ட ஏதாவது பேசி சமாளிச்சுக்கலாம், வெளியில் வர முடியல ஆள் இருந்தாங்க அப்படி இப்படின்னு ஏதாவது ஒன்று சொல்லிக்கலாம், இப்போதைக்கு இவங்க கூட போய்க்கலாம், ஏன்னா கையிலே பணத்தை கொடுத்துட்டாங்க, இதுக்கு மேலே நமக்கு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு யோசிச்சுக்கிட்டு இருக்க தீபாவும் கடவுளே இது எப்படியோ நல்லபடியாக முடிஞ்சிடணும், இதோட இவ எங்கள் வாழ்க்கையை விட்டே போயிடணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிடுது.